எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு ஃபஸ்ட்டு ஃப்ளோரு கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. வாடகைக்கு கொடுக்குறாங்க. இது ஹாலு. ஹாலு ஓரளவு நார்மல் சைஸில் இருக்குது. சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. புது வீடு தான். Single bedroom. இது அக்னிமுனையில் கிச்சன் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். வாடகை 4500, அட்வான்ஸு 30,000 ரூபா சொல்கிறாங்க. mayiladuthurai மாவட்டத்தில் mayiladuthurai டவுனில் பெரிய கோயிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற வீடு அமைந்துள்ளது. First floor. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூமும் ஓரளவு நல்ல நார்மல் சைஸ்லேயே இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனை இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு இந்த பெட்ரூமில் லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. First floor. நிறைய பேர் ஒரு 4லேருந்து 4,500க்கு வாடகைக்கு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இது வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது டாய்லெட்டு. ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. குடிக்கிற தண்ணிலாம் கொள்ளிடம் தண்ணியே இருக்குது. நல்லா பியூர் வாட்டராகவே இருக்குது. போர் வசதியும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.